ரஷ்யா அறிவித்துள்ள புற்றுநோய்க்கு எதிரான mRNA தடுப்பூசி கண்டுபிடிப்பு உலகளாவிய ஆரோக்கிய துறையில் புதிய அத்தியாயமாக பார்க்கப்படுகிறது. இந்த தடுப்பூசி தொடர்பான விரிவான தகவல். mRNA தடுப்பூசியின் இயங்கும் விதம். தொழில்நுட்பம். mRNA messenger RNA தொழில்நுட்பம் உடலில் குறிப்பிட்ட புரோட்டீன்களை உருவாக்கும் செயலை தூண்டுகிறது. இந்த புரோட்டீன்கள் புற்றுநோயின் வளர்ச்சியை அடையாளம் கண்டெடுத்து அதை அழிக்க உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை இயக்குகிறது. பரம்பரை மாற்றங்களை நோக்கி தனிப்பட்ட முறையில் செயல்படுவதால் இது அனைத்து வகை புற்றுநோய்களுக்கும் பொருந்தக்கூடிய பொதுவான தீர்வாக இருக்கலாம். நன்மைகள். அறுவை சிகிச்சை அல்லது கீமோதெரபி போன்ற பக்கவிளைவுகளை இல்லாமல் பாதுகாப்பான முறையில் நோயை குணமாக்கும் திறன். உடலின் இயல்பான நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி மீண்டும் புற்றுநோய் உருவாகுவதை தடுக்கும். ஆராய்ச்சி மற்றும் சோதனை. ஆராய்ச்சி விளைவுகள். ரஷ்ய மருத்துவ ஆராய்ச்சி மையம் இந்த தடுப்பூசியை பல கட்ட பரிசோதனைகளின் மூலம் உருவாக்கியது. ஆரம்ப சோதனைகள் தடுப்பூசியின் நம்பகத்தன்மை, பக்கவிளைவுகள் இல்லாமை மற்றும் நீண்ட கால செயல்திறனை உறுதிப்படுத்தியது. புற்றுநோயின் அனைத்து கட்டங்களிலும் கிளினிக்ஸ் முன் மற்றும் பின் இது 80 விழுக்காடு ஈர்க்கும் அதிகமான வெற்றியை பதிவு செய்தது. சோதனை பகுதிகள். லங்கன்சர் மற்றும் இரத்தப்போன்மன் புற்றுநோய்களுக்கான முக்கிய பரிசோதனைகள் சோதிக்கப்பட்டன. இதன் மூலம் பல்வேறு வகையான புற்றுநோய்களை சமாளிக்க தகுதியானது என நிரூபிக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு இலவச விநியோகம். ரஷ்ய அரசின் திட்டம். 2025 ஜனவரியில் தொடங்கி இந்த mRNA தடுப்பூசியை பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்க ரஷ்ய அரசு திட்டமிட்டுள்ளது. ஆரம்பத்தில் ரஷ்யாவில் மட்டுமே விநியோகிக்கப்படும் என்றாலும் உலகின் பிற நாடுகளுக்கும் விரைவில் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மக்களுக்கு பயன்கள். நோயை ஆரம்ப கட்டத்தில் அடக்குவதில் அணுகுமுறை திறமையானதாக இருக்கும். மலிவான மற்றும் எளிதான அணுகலுடன் மருத்துவச் செலவுகளை குறைத்து பெரும்பான்மையான மக்களுக்கு சுகாதாரம் வழங்க முடியும். உலகளாவிய எதிர்வினைகள். சர்வதேச ஆர்வம். உலகின் பல்வேறு நாடுகள் இதனை ஆர்வத்துடன் எதிர்பார்க்கின்றன. உலக சுகாதார அமைப்பு மற்றும் பல்வேறு ஆராய்ச்சி மையங்கள் இந்த கண்டுபிடிப்பை ஆதரிக்கின்றன. முக்கிய கேள்விகள். இதன் நீண்ட கால பாதிப்புகள் மற்றும் செயல்திறன் குறித்து மேலும் ஆய்வுகள் தொடரவிருக்கின்றன. தடுப்பூசியின் சர்வதேச சந்தை விநியோகத்திற்கான செலவுகள் மற்றும் தயாரிப்பு திறன் அதிகரிக்கப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. புற்றுநோயாளிகளுக்கு நம்பிக்கை. மருத்துவ உலகின் முன்னேற்றம். புற்றுநோய் குறித்த பயம் மற்றும் மருத்துவ சிக்கல்களை இந்த கண்டுபிடிப்பு குறைக்க முடியும். குறிப்பாக பாரம்பரிய முறைகளால் புற்றுநோயாளிகள் சந்திக்கும் பக்கவிளைவுகளை பேஷியன் சுமை குறைக்க உதவும். மருத்துவ சிகிச்சை திறனில் மாற்றம். புற்றுநோய் கண்டறிவதில் புதிய தரவுகள் மற்றும் அணுகுமுறைகளை தோற்றுவிக்கும் சாத்தியம் அதிகரிக்கிறது. நோயாளிகள் இயல்பு வாழ்க்கைக்கு விரைவில் திரும்புவதற்கு உதவும். எதிர்கால சாத்தியக்கூறுகள். சர்வதேச அங்கீகாரம். இந்த கண்டுபிடிப்பு உலகளவில் பரவலாக வரவேற்கப்பட்டு பல நாடுகளில் அனுமதி பெறும். இதன் மூலம் புற்றுநோய் சிகிச்சை முறையில் புதிய நிலையை உருவாக்கும். தொடர்ந்த ஆராய்ச்சிகள். எதிர்காலத்தில் புற்றுநோயின் அனைத்து வகைகளுக்கும் தனிப்பட்ட தடுப்பூசிகளை உருவாக்கவும் இது வழிகாட்டியாக இருக்கும். ரஷ்யாவின் mRNA தடுப்பூசி புற்றுநோய்க்கு எதிரான ஒரு முக்கிய நடவடிக்கையாக உள்ளது.
இதன் அறிமுகம் மனிதகுலத்திற்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருப்பதுடன், புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நம்பிக்கையின் ஒளியாய் விளங்கும். உலக அளவில் ஆரோக்கியத்தில் ஒரு புதிய சிகரத்தை தொடும் முன்னுட்பமாக இது செயல்படுவதை எதிர்நோக்கலாம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.